நீலகிரி மாவட்டம் பந்தலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தமிழக மற்றும் கேரள மாநிலங்களை இணைக்கும் மாநில நெடுஞ்சாலைகள் அமைந்துள்ளது. இந்த சாலைகளில் ஒரு சில பகுதிகள் சீரமைக்காமல் விடுபட்டதால் மழையால் பழுதடைந்து குண்டும் குழியுமாக மாறிவிட்டது. இதனால் வாகனங்கள் சென்று வருவதில் சிரமம் ஏற்படுவதுடன் அடிக்கடி பழுதாகி நடு ரோட்டில் நின்று விடுகிறது. பழுதான இந்த சாலையை சீரமைக்க பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தினர். இச்சாலையில் நெடுஞ்சாலைத்துறை மூலம் நான்கு முறை குழிகளில் ஜல்லிக்கற்கள் மற்றும் பாறை துகள்களை கொட்டி சமன் செய்தனர். அவை மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மீண்டும் குழிகளாக மாறிவிட்டன. அதைத் தொடர்ந்து புதிய முயற்சியாக குளிர் கலவை தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட ரோடு பாண்டு எனப்படும் ரெடிமேட் தார் கலவை கொண்டு சாலைகளில் உள்ள பள்ளங்களை சீர்படுத்தும் பணியில் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். சாலையில் உள்ள பள்ளங்களில் ஜல்லி கற்களை கொட்டி அதன் மீது ஆயில் தார் ஊற்றப்பட்டு பின்னர் ரோடு பாண்டை அதன் மீது கொட்டி சமன் செய்கின்றனர். சாதாரண தார் சாலை போன்று ஒட்டி பிடித்துக் கொள்ளும் இந்த கலவை மூலம் பள்ளமான சாலைகள் சீரமைக்கப்பட்டது. டிரைவர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.